வணக்கம் நண்பர்களே, நீங்கள் தொழில் தொடங்கினீங்கன்னா முதல் சில மாதங்களில் ஒரு பெரிய சவால் வரும். வியாபாரம் நடக்குது, ஆனால் லாபம் வரல. வாடிக்கையாளர் இருக்காங்க, ஆனால் நம்பிக்கை இல்லை. இது ஒவ்வொரு தொழிலையும் கடந்து போகும் ஒரு பாதை. ஆனால் வெற்றி அடையும் ஆளு அந்த பாதையிலிருந்து பாடம் கற்கிறான். இன்று நம்ம பார்க்க போறது தொழிலில் வெற்றி பெற 7 முக்கியமான ரகசியங்கள். முதல் ரகசியம், லாபம் நோக்கல்ல, மதிப்பை நோக்கு. ஒரு வாடிக்கையாளருக்கு நீங்கள் கொடுக்கிற மதிப்பு தான் உங்க பிராண்டை உருவாக்கும். பொருள் விற்காதீங்க, பிரச்சனையை தீர்க்குங்க. மக்கள் பணம் செலவழிப்பது சேவைக்காக தான், பொருளுக்காக இல்லை. இரண்டாவது டிப்ஸ், 1% வளர்ச்சி. ஒரு பெரிய முன்னேற்றத்தை எதிர்பார்க்காதீங்க. ஒவ்வொரு நாளும் 1% மேம்பாடு ஒரு வருஷத்துல 37 மடங்கு வளர்ச்சி தரும். சிறிய மேம்பாடு பெரிய வெற்றிக்கான அடித்தளம். மூன்றாவது டிப்ஸ், தரம் தான் மார்க்கெட்டிங். அதாவது தரம் நல்லா இருந்தா விளம்பரமே தேவையில்லை, அதெல்லாம் வீண். வாடிக்கையாளர் உங்களை பரிந்துரைக்க வைக்கணும் என்றால் அவங்க பேசுற முன்னேற்றத்தை நீங்க காட்டணும். டிப்ஸ் நம்பர் 4, தோல்வி வந்தா நிறுத்தாதீங்க. தோல்வி ஒரு முடிவு இல்லை, அது ஒரு ஃபீட்பேக். ஏதோ ஒரு வேலை செய்யவில்லை என்று சொல்ற ஒரு தகவல் தான் ஃபீட்பேக். தோல்வி இல்லாம தொழில் நடக்காது. ஆனா தோல்விக்கு பிறகு நீங்க என்ன செய்யறீங்க, அதுதான் உங்களோட வெற்றி. டிப்ஸ் நம்பர் 5, கற்றலை நிறுத்தாதீங்க. அதாவது வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் புதுசாக கற்றுக்கொள்றாங்க. புத்தகம் படிங்க, நண்பர்களோட பேசுங்க, பயிற்சி எடுங்க. தொழில் வளரணும்னா உங்கள் மனசு எப்போதும் கற்றல் மோட்ல இருக்கணும். டிப்ஸ் நம்பர் 6, குழு அமைக்க கற்றுக்கொள்ளுங்க. அதாவது ஒருத்தனால மட்டுமே தொழில் பெரியதா வளராது. நம்பிக்கையான நம்பக்கூடிய ஒரு குழுவை உருவாக்குங்க. அவங்க உங்க கண்ணோட்டத்தை உணரணும், உங்க இலக்கை பின்தொடரணும். டிப்ஸ் நம்பர் 7, நம்பிக்கை பிளஸ் பொறுமை ஈக்குவல் டு வெற்றி. அதாவது தொழில் என்பது மாரத்தான் போல தான் இருக்கணும், ஸ்பிரிட் அல்ல. அதற்காக நேரம், பொறுமை மற்றும் மன உறுதி தேவை. நம்பிக்கை இழக்காதீங்க. ஒவ்வொரு முயற்சியும் ஒரு அடுக்கு மேலே தான் இருக்கணும். வெற்றி என்றால் ஒரே நாளில் எல்லாருக்கும் மிராக்கல் நடக்காதுங்க. அது தினசரி சிறிய முயற்சிகளின் கூட்டுத்தொகை தான் வெற்றி. அதனால இப்போ நீங்க எங்கே இருக்கீங்கன்னு கவலைப்படாதீங்க. இப்போ ஆரம்பிங்க. சிறிய முன்னேற்றம் பெரிய மாற்றத்தை அடையலாம். இது போல இன்னும் தொழில் வளர்ச்சிக்கு ரகசியங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் வெற்றி பாதையை நாம் சேர்ந்து கட்டுவோம்.